இந்த கருத்தரங்கின் தலைவர் அவர்களே, கருத்தரங்கை தொடங்கி வைத்து சீரிய உரையாற்றி இருக்கிற மாவட்ட நீதிபதி அவர்களே, உரையாற்ற இருக்கிற கூடுதல் மாவட்ட நீதிபதி அவர்களே, நீதிபதி பெருமக்களே, தஞ்சையார் அவர்களே, ராஜப்பா அண்ணா அவர்களே, சகோதர சகோதரிகளே, இந்திய அரசியல் சட்டத்தை நாம் ஏற்றுக்கொண்டதனுடைய நாளான அது நம்முடைய பிரதிநிதிகள் கையெழுத்து போட்டு அமலுக்கு வந்த நாள் இந்த 26/11/49 ஆனது. அதை நாம் கொண்டாடுகிற பொழுது பெரும்பாலும் அது சடங்காகத்தான் நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த லா டே என்பதை நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் உண்மையான ஈடுபாட்டோடும் உற்சாகத்தோடும் பொருள் உணர்ந்து அதை கொண்டாட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த நீதி அமைப்பு முறை, நம்முடைய சட்டங்கள், வழக்கறிஞர் தொழில், வழக்கறிஞர், நீதிபதி எல்லோரும் உள்ளடக்கியதுதான் இந்த நீதித்துறை. இந்த நீதித்துறை நம் சமூகத்திற்கு தேவையாக இருக்கிறது, நம் சமூகத்தை பாதுகாக்கிறது, நம் சமூகத்தை வளர்த்தெடுக்கிறது என்று நான் நம்புகிறேன். பல பேர் ஏதோ ஒரு தொழில், நீதிபதிகளே கூட இந்த சட்டங்கள் எல்லாம் பழமையானவை, சபைக்கு உதவாதவை என்று நினைத்துக் கொண்டே சொல்கிற நீதிபதிகள் இருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்சிக்கு வந்த நீதிபதி பெயர் எனக்கு நினைவுக்கு வரவில்லை. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார், நாமெல்லாம் வெள்ளைக்காரன் காலத்தில் போட்ட சட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம், இதையெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லிவிட்டு போனார். இதை கேட்கிற பொதுமக்கள் என்ன நினைப்பார்கள்? இருக்கிற அத்தனை சட்டங்களும் கவைக்கு உதவாதவை, அது பயனற்றவை என்று சராசரி மனிதன் தெருவிலே போகிறவன் நினைப்பானா அல்லவா? அப்படியல்ல நம்முடைய சட்டங்கள். வெள்ளக்காரன் காலத்தில் போட்ட சட்டம் என்பதாலேயே அது எப்படி தவறாக போய்விடும்? சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு அடிப்படையாக இருக்கிற ஒரு சட்டம் இந்தியன் பீனல் கோட். இந்த இந்தியன் பீனல் கோடை லார்டு மெக்காலே தன்னுடைய 35வது வயதில் எழுதினார். 35வது வயதில் எழுதினார், 1835. பிறகு லா கமிஷன்லாம் அதை விவாதித்து 1862 இது சட்டமாக்கப்பட்டது. 1862 சட்டமாக்கப்பட்ட இந்தியன் பீனல் கோடை தான் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். ஒரு குற்றம் என்றால் என்ன, அந்த குற்றத்தினுடைய அம்சங்கள் என்ன, what are the ingredients of an offence என்று மெக்காலே எழுதி வைத்து விட்டு போய் அதை ஒரு சில மாற்றங்களோடு 862 உருவாக்கப்பட்ட சட்டம் தான் இன்றைக்கும் நம்முடைய சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகிறது. வெள்ளக்காரனோட சட்டம் தூக்கி எறிய முடியுமா? Transfer of Property Act 1872 இருக்கிற எல்லா சட்டங்களும், அடிப்படையான சட்டங்கள் எல்லாம் வெள்ளைக்காரர் காலத்திலே போட்டதுதான். நாம் சுதந்திரம் அடைந்த பின்னால் அரசியல் சட்டத்திலேயே எழுதி வைத்துக் கொண்டோம். அதுவரையிலே கடைபிடிக்கப்பட்ட சட்டங்களை தொடர்ந்து அப்படியே கடைபிடிப்போம் என்று அரசியல் சட்டத்தில் எழுதப்பட்டது. அந்த அரசியல் சட்டத்தை எழுதியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள். எனவே இந்த சட்டங்களும் இந்த ஏற்பாடும் நியாயமானவை, தேவையானவை என்பதை முதல்ல நாம் நம்ப வேண்டும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. இது மனிதனால் செய்யப்பட்ட ஏற்பாடு, நிச்சயமாக அது குறைவுடையதாகத்தான் இருக்கும். முழுமை என்பது மனித வாழ்க்கையிலே இருக்காது, இருக்க முடியாது. ஆனால் நாம் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு ஏற்பாட்டை வைத்து, நாம் கற்ற அனுபவத்தை வைத்து சட்டத்தை மாற்றிக் கொள்ளலாம். தஞ்சையார் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, இது கார்ல் மார்க்ஸ் சொன்ன காலத்திலிருந்து, The change is the only permanent thing is change. இது அடிக்கடி அவர் சொல்லுவார். மாறுதல் மனித இயற்கை, ஆனால் சட்டம் மாறுதலுக்கு ஒரு அளவோடு இருக்க வேண்டும். சட்டத்தினுடைய தன்மை ஒன்று தெளிவு.
இன்னொன்று உறுதி, நிலையான தன்மை. It should be clear, it should be certain, it should be definite. இது இருந்தால்தான் சட்டம். காலையில ஒரு சட்டம், மத்தியானம் ஒரு சட்டம்னா நீங்க எப்படி வாழ முடியும்? நான் இன்றைக்கு என் வீட்டை விட்டு புறப்பட்டு போய் திரும்ப மாலைக்கு வருவதற்குள்ளே அந்த வீடு என்னுடையது இல்லை என்று வந்தால் நான் எப்படி வாழ முடியும்? ஒரு ஒழுங்கு வேண்டுமே, ஒரு கட்டுப்பாடு வேண்டுமே. அதை செய்து கொடுப்பது சட்டம். அந்த சட்டம் நம்முடைய அனுபவத்தில் சரியாக இல்லை, நல்ல பலன் தரவில்லை, அல்லது தீய பலனை கொடுக்கிறது என்று தெரிகிற பொழுது அதை நாம் மாற்றுகிறோம். ஆனால் எனக்கு தெரிந்து இந்தியன் பீனல் கோட்ல சுதந்திரத்திற்கு பிறகு நாம் ஏற்படுத்திய மாற்றங்கள் தான் பல குழப்பங்களை விளைவிக்கிறதே தவிர, இந்தியன் பீனல் கோட்ல இருக்கிற டெபினேஷன் இருக்கு பாருங்க, murder, culpable homicide, culpable homicide not amounting to murder என்று 1862 அமலாக்கப்பட்ட சட்டத்தில் ஒரு வார்த்தையை கூட உங்களால் எடுக்க முடியல. அதுக்கு விளக்கம் சொல்றதே இன்னும் தெரியல. ஒரு வார்த்தையை கூட உருவ முடியல. அது அப்படியே இருக்கு கல்லு மேல. ஏனென்றால் மெக்காலே தான் படித்த அவ்வளவு இலக்கியங்களை வைத்தும், அவர் பேரிஸ்டர், ஆனா பெரிய கேஸ் நடத்துற வக்கீல் இல்லை. மெக்காலே என்பவர் he read everything and forgot nothing. அப்படி சொல்வார்கள் அவரை. படித்த இலக்கியங்கள், மனித உணர்வுகள், வரலாறு எல்லாவற்றையும் படித்து இங்கிலாந்தில் எழுதப்படாத ஒரு சட்டத்தை இந்தியாவுக்கு எழுதி கொடுத்தார். மனித உணர்வுகளை பார்த்து இன்றைய வரைக்கும் அது பலனளிக்கிறது. ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் ஒரு செக்ஷன் இருக்கு, 95 I think. இன்னைக்கு வச்சிருக்கீங்களே, அதுல ஒரு வார்த்தை மாறலையே. ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் அதை வச்சு விடுதலை பண்றவன். அது பாத்தீங்கன்னா உங்களுடைய எல்லா சந்தர்ப்பங்களும் அதில் வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், சட்டம் என்றால் ஒரு உறுதி இருக்க வேண்டும், தெளிவு இருக்க வேண்டும், நம்பகத்தன்மை இருக்க வேண்டும். ஆனால் மாறுவது என்பது தேவை ஏற்பட்டால் தவிர மாற்ற வேண்டும், சட்டங்களை இயற்ற வேண்டும். இந்த சட்டங்களை இயற்றுகிற வேலை சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும். பெரிய அவல நிலை என்ன என்றால், ஒரு சட்டம் கூட சரியான விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்படவில்லை. மிகப்பெரிய சட்டங்கள் எல்லாம் போற போக்கில் நிறைவேற்றப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்றேன்னு, பெட்டியில ஏற்றி ஒரு சாட்சியை விசாரிக்கிறோம். எதுக்கு பொட்டியில ஏற்றி விசாரிக்கணும்னு வச்சான்? அந்த ஏறி நின்ன உடனே தான் உண்மையை பேச வேண்டும் என்கிற உணர்வு அந்த சாட்சிக்கு வரணும். சத்தியமா சொல்றேன்னு சொன்னதுக்கு பிறகு பொய் சொல்லக்கூடாது என்று அவனுக்கு தோன்ற வேண்டும். அதுக்கப்புறம் முதல் விசாரணையில அவர் சொல்லுவார். எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அவர் எந்த சாட்சி சொல்றப்ப எந்த இடத்துல இடறார், எந்த இடத்துல தடுமாறுகிறார் என்பதை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அவன் சொல்ற போய் உழுந்து போயிடும். இதுதான் நடந்தது. ஆனா மகா புண்ணியவான்கள் சிவில் கேஸ்ல சீஃப் எக்ஸாமினேஷன் அபிடவிட்ல கொடுக்கணும். யாராவது கோர்ட்டுக்கு போன வக்கீலா இருந்தா அதை சொல்லுவானா? அபிடவிட்ல கொடுத்தாக்கா அதை சாட்சியா சொல்றான், வக்கீல் எழுதுறான். அதான் பிளீடிங்ல இருக்க பிளைன்ல வக்கீல் எழுதி போட்டுருக்காரு. அப்புறம் சாட்டியத்தையும் அவர் எழுதி போட்டா அது என்ன சாட்டியம்? நம்முடைய பாராளுமன்றம் எவ்வளவு மனதை செலுத்தாமல், சிந்திக்காமல், ஆராயாமல் சட்டத்தை மாற்றுகிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. நல்ல வேளையா கிரிமினல் கேஸ்ல 161 நீங்க வச்சுக்கோங்க, கிராஸ் பண்ணுங்கன்னு சொல்லாம போயிட்டான். இது வரைக்கும் சொல்லல. அதையும் யாராவது சொன்னாலும் சொல்லலாம். 1966 அண்ணா அவர்கள் நம்ம சங்கத்துக்கு வந்தார். 66 காலத்திலே தான் ஹிரேன் முகர்ஜி போன்ற, வதிலிமாயி போன்ற மிகப்பெரிய சட்ட நிபுணர்களும் பாராளுமன்ற வாதிகளும் பாராளுமன்றத்தில் இருந்தாங்க 66. அப்ப அவர் சொன்னார் நம்ம வழக்கறிஞர் சங்கத்தில், you think that all the acts are passed after due discussion, you are mistaken. You do not know many important bills are passed by voice votes. So, I request you to take interest whenever a bill is introduced in the parliament or in the assembly, you should take active interest and guide the parliament and assembly சொன்னார். 66 அந்த கதி. ஆனா நாம் யாரும் கவலைப்படல. நமக்கு ஆல் இந்தியா பார் கவுன்சில் இருக்கு, ஸ்டேட் பார் கவுன்சில் இருக்கு. எதுக்குன்னாக்க வழக்கறிஞர் செத்து போனா பணம் கொடுக்கறத பத்தி நம்ம ட்ரேட் யூனியன் நடத்துறோம். All the bills are circulated to All India Bar Council and State Bar Council. All bills are circulated. கெசட்ல பாத்தீங்கன்னா part 3 of the gazette bills வரும். They Issued for the public. யார் வேண்டுமானாலும் அதற்கு கருத்து தெரிவிக்கலாம். ஆனால் இதுவரையில் நம்முடைய வழக்கறிஞர் அமைப்புகள் எந்த ஒரு சட்டத்துக்கு முன்னாலே கருத்து சொன்னதே கிடையாது. சட்டம் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் பாய்காட், ஆனா சட்டம் மாறாது, பாய்காட்டோட முடிஞ்சது. எனவே நாம் ஏன் அதனால் அப்படி இருக்கிறோம்? இந்த சட்டம், இந்த அமைப்பு, இது அத்தனையும் தேவையானது, முக்கியமானது என்கிற உணர்வு இல்லாமல், you are not conscious of it. அப்படி நாம் அதை சிந்திக்கவே இல்லை. ஆனால் யாரோ சட்டம் போடுறான், நமக்கு யாரோ ஒருத்தர் கேஸ் கொடுக்குறான், அந்த பக்கம் ஒரு வக்கீல், இந்த பக்கம் ஒரு வக்கீல் பேசுகிறோம், எல்லா தலையெழுத்தும் ஜட்ஜுக்கு. நாம ஒழுங்கா நடத்தினா உண்டு, ஒழுங்கா நடத்தணும்னா எல்லாத்துக்கும் அவரே நடத்திக்கணும், அவரே கண்டுபிடிச்சுக்கணும். He is also human. அவரு தீர்ப்பு எழுதிட்டு போவோம். எனவே நாம் சரியான அக்கறை எடுத்துக்கொண்டு இந்த அமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்கிற உறுதியை நாம் இந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்திய அரசியல் சட்டம் என்பது, எனக்கு அந்த வரவேற்பு சொல்றப்ப அந்த வழக்கறிஞர் சொன்னார், அம்பேத்கர் எழுதி வச்சார். இந்த சந்தர்ப்பத்தில் அதை நான் சொல்லிடுறேன். அரசியல் சட்டம் என்பது ஒரு தனி மனிதன் எழுதியது அல்ல. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி என்று முன்பே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அது பாராளுமன்றமாகவும் செயல்பட்டது, கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியாகவும் செயல்பட்டது. காலையில பாராளுமன்றம், மதியத்துக்கு மேல கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி. அப்படி ஒரு அசம்பிளி உருவாக்கப்பட்டு அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளிக்கு தலைவர் ராஜேந்திர பிரசாத். அந்த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி அப்ஜெக்டிவ்ஸ் ஒரு ரெசல்யூஷன், என்ன வேண்டும், இந்த அரசியல் சட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்க வேண்டும். ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் என்பது ஒரு சில நாடுகளில் தான் இருந்தது. முதல்ல எழுதினவர் அமெரிக்காக்காரர். Unwritten constitution England. இந்த அரசியல் சட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்க வேண்டும் என்று விவாதம் நடத்தி அதில் பட்டேல் போன்றவர்கள், நேரு போன்றவர்கள் என்னென்ன வேண்டும் என்று முடிவு செய்து இந்த சட்டத்துக்குள்ளே இது இது இருக்க வேண்டும், அப்ஜெக்டிவ்ஸ். அந்த ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை எழுதுவதற்கு அரசியல் நிர்ணய சபை ஒரு குழுவை உருவாக்கியது. அந்த குழுவில் 5 பேர் இருந்தார்கள். அந்த குழுவின் தலைவர் அம்பேத்கர். இந்த நேரத்தில் இன்னொன்னு சொல்லணும், அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது பம்பாயில இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தின் மூலம். அவர் அசாமிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். பாகிஸ்தான் பிரிந்த உடனே அவருடைய பதவி போய்விட்டது. அவர் அரசியல் நிர்ணய சபையில் இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மகாராஷ்டிரா, அப்ப பம்பாய் காங்கிரஸ் சட்டமன்றத்திலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், காங்கிரஸ் கேண்டிடேட். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, நான் சொல்றது மகாதேவ் தேசாயுடைய மகன் நாராயண் தேசாய் உயிரோடு இருக்கிறார், காந்தியோட பயோகிராபருடைய பையன். அவர் மதுரையில் அண்மையில சொன்னார், நேரு அவர்கள் ஒரு ஆங்கிலேய சட்ட நிபுணரை வைத்து அரசியல் சட்டம் எழுதலாம் என்று காந்தி கிட்ட போய் சொன்னார். காந்தி சொன்னாரா, அதெல்லாம் அவங்களாம் வேணாம், அதுக்கு லீடரா அம்பேத்கரை போடுன்னு சொன்னார். சொன்னவர் காந்தி. அரசியல் வரைவு குழுவுக்கு தலைவர் அம்பேத்கர். ஒருத்தர் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணா இன்ஜினியரை கூட்டி எனக்கு சமையலறை வேணும், படுக்கறை வேணும், லைப்ரரி வேணும், இதெல்லாம் கேட்பான். என்ன வேண்டும் என்று சொன்னது அப்ஜெக்டிவ்ஸ். அதை எப்படி செய்வது என்பது வரைவு குழு செய்தது. ஒரு உயில் எழுதுறதுக்கு வக்கீல்கிட்ட ஒருத்தர் வர, உயில் எழுதுறவன் சொல்றான், என் சொத்து நின்றது இருக்கு, அதை இவருக்கு கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கணும். அதற்கு எழுதுகிற சட்ட வடிவத்தை வழக்கறிஞர் தருகிறார். ஆனா உயில் என்பது யாருடையது? யார் ஆசைப்படுகிறானோ அவனுடையது. அதை போல அரசியல் சட்டம் என்கிற ஒரு லீகல் பிரேம் ஒர்க் செஞ்சு கொடுன்னு சொன்னது அரசியல் நிர்ணய சபை. அந்த வரைவு குழு தலைவர் அம்பேத்கர். ஃபர்ஸ்ட் டிராப்ட், அந்த அரசியல் சட்டத்தின் ஃபர்ஸ்ட் டிராப்ட் போட்டவர் சர் பெனகால் நரசிங்கராவ், ஒரு ஆந்திராக்காரர். கல்கட்டாவில் அவர் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தார். பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்தார். அவர் தான் கான்ஸ்டிடியூஷன் அட்வைசர் BN Rao. அவர் உலக நாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் பண்ணார். அமெரிக்காவுக்கு போனார், இங்கிலாந்துக்கு போனார், ஜெர்மனிக்கு போனார், எல்லா நாடுகளுக்கும் போய் அவர் ஒரு டிராப்ட் போட்டார். முதல்ல அவர் எவ்வளவு பெரிய பிரில்லியன்ட் மேன்னா, அவர் சாகும்போது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உடைய நீதிபதியாக இருந்து செத்தார். அரசியல் சட்ட வரலாற்றை எழுதுவதாக இருந்தால் அவர் எழுதாமலே செத்து போயிட்டார். அவரை பற்றி பிராங்க்போர்ட்டர் என்கிற அமெரிக்கா ஜட்ஜி சொன்னார், "The law would allow it, I will recommend his name for American Supreme Court" சொன்னார். அப்பேற்பட்ட பிரில்லியன்ட் மேன். அவர் போட்ட டிராப்டை இந்த குழு பரிசீலனை பண்ணி எழுதுறதுக்கு பிறகு ஒவ்வொரு கிளாஸா preamble, first article, second article ஒன்றும் ஒவ்வொன்றையும் படிப்பார்கள் நிர்ணய சபையில். அதுக்கு ஏகப்பட்ட விவாதம், திருத்தங்கள் எல்லாம் செய்து அப்படி பாஸ் பண்ணப்பட்டது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அவருடைய சட்ட ஞானம், அம்பேத்கர், கோபாலசாமி ஐயங்கார், திருவிநாத் குன்சுரு, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், இவர்கள் எல்லோருடைய அவர்களுடைய சட்ட ஞானம் நம்முடைய சட்டத்தை எழுதுவதற்கு அது பயன்பட்டது. உலகத்தில் இருக்க எல்லா அரசியல் சட்டங்களையும் பார்த்துட்டு எழுதுறாங்க. அதனால இது ஒருவர் உருவாக்கியது அல்ல, அது ஒரு சரியான செய்தி அல்ல. அதனாலதான் we the people of India give unto ourselves this constitution அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டோம். எனவே அரசியல் சட்டம் என்பது நம்முடைய அரசியல் தலைவர்களால் ஆறாமற விவாதித்து உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படை எல்லா மக்களும் சமம், ரூல் ஆஃப் லா, மனிதனுடைய அடிப்படை உரிமைகள், the Declaration of Human Rights, இது எல்லாம் வரணும்னு நம்முடைய அப்ஜெக்டிவ்ஸ்ல சொன்னாங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ரைட்ஸ் என்று அமெரிக்காவில் எழுதப்பட்டத, யூஎன்ஓல எழுதப்பட்டிருக்கிறத எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சாப்டர் எழுதப்பட்டது. இந்த சட்டம் மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு கூடாது, எல்லோரும் சமம், எல்லாம் சட்டப்படி நடக்க வேண்டும். அதான் ரூல் ஆஃப் லா. இந்த ரூல் ஆஃப் லா என்பதை உறுதிப்படுத்தியது மிகப்பெரிய விஷயம். Nobody shall be discriminated on the ground of caste, creed, language or place of birth என்ற அரசியல் சட்டத்தில் இருக்கு. ஆனால் நடைமுறையில் இருக்கோ? நம்முடைய ஜாதி ஒழியவில்லை. இது செக்யூலர் ஸ்டேட் பேர். Nobody shall be discriminated on the ground of religion. உன்னதமான ஒரு கோட்பாட்டோடு நாம் அரசியல் சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வர வேண்டுமானால், அது செயல்பட வேண்டுமானால், அதனுடைய பாதுகாவலனாக உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. பாதுகாவலாக உச்ச நீதிமன்றம் அரசியல் சட்டத்துக்கு இருக்கலாம். ஆனால் அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிற அத்தனை சட்டங்களையும் கீழமை நீதிமன்றங்கள் தான் நிர்வகிக்கின்றன. இந்த நீதிமன்றங்கள் லோவர்மோஸ்ட் கோர்ட், லோயஸ்ட் கோர்ட் இருப்பார்கள், magistrate court and district municipal court. இதுல ஏன் இருக்கணும்? ஒவ்வொரு வழக்கு வருகிற பொழுதும் அந்த வழக்கு அந்த நீதிமன்றத்தோடு முடிந்துவிடும், அதுக்கு மேல அப்பீலுக்கு போறதுக்கு அவனுக்கு சக்தி இருக்காது என்ற உணர்வோடு ஒவ்வொரு தீர்ப்பும் எழுதப்பட வேண்டும். எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது. கீழமை நீதிமன்றங்கள் அத்தனையும் சரியாக செயல்பட்டால்தான் நமக்கு வாழ்க்கையிலே நிம்மதி இருக்கும். லா அண்ட் ஆர்டர் என்பது குற்றம் நடந்தவுடன் தண்டிப்பதல்ல, குற்றம் நடக்காத சூழ்நிலையை உருவாக்கும். லா அண்ட் ஆர்டர் இருக்கிறது என்று சொன்னால் நியாயமானவன், நிரபராதி, யோகியன் அச்சமில்லாமல் போக வேண்டும். தவறு செய்கிறவன் அஞ்ச வேண்டும். தலைகீழாக மாறியிருக்கிற ஒரு சமூகம் இருக்குமானால் அங்கு லா அண்ட் ஆர்டர் இல்லை என்றார். குற்றம் செய்ததற்கு அப்புறம் தண்டிக்கிறது இல்லை, குற்றமே நடக்காத சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். குற்றம் என்பது ஒரு அபரேஷனாக இருக்க வேண்டும். Every crime should be an aberration. It shall not be rule. நியாயம் என்பது நடைமுறை வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நியாயத்திலிருந்து வழுவது என்பது ஒரு சில விஷயங்களாக இருக்கலாம். அப்படி இருந்தால்தான் அந்த நாடு நன்றாக இருக்கிறது என்று பொருள். இதை காப்பாற்றுகிற மிகப்பெரிய பொறுப்பு ஒன்றும் தெரியாத கிராமத்திலே வாழ்கிற அப்பாவி ஜனங்களை, அவருடைய உரிமைகளை, அவருடைய சொத்துரிமையை, வாழ்வுரிமையை காப்பாற்றுகிற மிகப்பெரிய பொறுப்பு நமக்கும் நீதிமன்றங்களுக்கும் இருக்கின்றன. அதை உணர்ந்து நாம் செயல்படுவதற்கு இந்த சட்ட நாளில் உறுதி எடுத்துக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் என் பேச்சை கேட்டதற்கு நன்றி. வணக்கம்.
எப்போதும் புத்தகமும் கையுமாய் தென்படும் இவர் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நன்றி ஐயா. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. மங்கையர்கள் பார்த்து பெருமைப்படும் அளவிற்கு இந்த நீதிமன்றத்தை அலங்கரிக்கும் திரு குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நடுவர் திரு கார்த்திகா அம்மா அவர்களை வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க.
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் சங்கத்தின் தலைவரையும் எங்கள் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாவட்ட முதன்மை நீதிபதி ஐயா அவர்களையும் கூடுதல் மாவட்ட முதன்மை நீதிபதி ஐயா அவர்களையும் என் சக நீதிபதி.